நம்ம திருத்தணிலேருந்து வந்திருக்கோம்.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
எப்படின்னா திருத்தணியிலிருந்து ஒரு 200 கிலோமீட்டர்ஸ் சரௌண்டிங்ல இன்னும் எல்லாமே கோவில், எல்லாம் ஒரு மலை ட்ரெக்கிங் பாயிண்ட் அந்த மாதிரிலாம் நிறைய வீடியோஸ்லாம் போட்டு இருக்கோம். இப்போ சமீபத்துல இந்த முருகன் கோவில் வந்து சிலை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இன்ஸ்டாகிராம்ல.
ம் சரி.
அதனாலதான் வந்தோம். உங்களை தேடி வந்தது ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
எப்படி ஐயா இது, எப்படி இது விசித்திரமா இருக்கு ரொம்ப இது.
ஐயோ, பாம்பு என்னவோ சாப்பிட்டு ஆமான்ட்டு எடுத்துருக்குதானு. சரி, எங்கடா என்னடான்ட்டு நானும் ஓடி வந்தேன்.
ம்.
ஓடி வந்து இதே இடம் தான், இதே இடத்துல வந்து இப்படி நின்று இப்படி எட்டி பார்த்தேன்.
இதே இடம். ம்.
அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதுக்கு மேலே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது.
தெரியல. கண்டிப்பா.
அப்புறம் இவங்க கூட இருக்கிறவங்களாம் வீடியோ எடுத்துக்கிறாங்க. அப்படியே இது மாதிரி ஃபுல் பொதாரு அப்படியே இந்த கல் சந்தில் நுழைஞ்சிட்டு இருக்கிறேன்.
ம்.
நுழைஞ்சு போயிட்டு அப்படியே புரண்டி எடுத்துட்டு இருக்கிறேன். சிலை வந்து திருச்சி வரைக்கும் வந்து கழுத்து வரைக்கும் அப்படியே இது வரைக்கும்.
அப்படியே கழுத்து மேல இப்ப இறங்குற மாதிரி அப்படியே தெரியுது.
உள்ள கொஞ்சமாக தான் அப்போ என்னால் முடிஞ்ச வரைக்கும். அப்புறம் அருள் வர்றது வரைக்கும் கலாரி அதுக்கு மேலே விட்டுருக்கு.
இந்த அதான் அருள வந்து அது கொஞ்சம் இது பண்ணி
அப்படியே ஒரு அரோகரா அரோகரன்ட்டு கத்தி அப்படியே புரண்டி எடுத்துட்டு இருக்கிறேன்.
சரி. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லோக்கல் டிராவலர். நம்ம இன்னைக்கு எங்க தெரியுமா வந்திருக்கோம்? இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப ரொம்ப இன்னைக்கு இந்த வாரம் ஃபுல்லா இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். பார்த்துருப்பீங்க போர்டு. இந்த முருகன் கோவிலுக்கு பேர் வந்து பார்த்தோம்னா கரடிமலை ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில். ஒரு பூமியிலிருந்து ஒரு சின்ன மலை, அந்த மலையில பூமியிலிருந்து பொளந்து வந்த மாதிரி நல்லா ஒரு 5 அடி, 5 அடிக்கு தான் சின்ன ஒரு 5 அடியில அந்த முருகன் கோவில் இருக்கு. இன்ஸ்டாகிராம்ல முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் வந்து பார்த்தோம்னா நம்ம வேலூர்ல இருந்து ஒடுக்கத்தூருக்கு போற வழியில தாங்கல் தாண்டி இப்ப அந்த ஊருக்கு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த முருகரை தரிசனம் பண்ண போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க போலாம்.
அந்த முருகன் கோவிலுக்கு போகிற வழியெல்லாம் பச்சை பசேன்னு தென்னை மரங்களும் ஒரு வயல்வெளியாகவும் தான் இருக்குது. போகிற வழியிலே ஒரு பெருமாள் சன்னதி வந்து ஒரு பெருமாள் கோவில் சின்னதாக இருக்குது. அந்த பெருமாள் கோவிலுக்கு அடுத்தபடியாக ஒரு மலைகள்லாம் வந்து நம்ம கண்களுக்கு விருந்தளிக்குது. சரி, இங்கே வந்து வந்தீங்கன்னா ஆஃப் ரோடில் தான் வர மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஆஃப் ரோடில் தான் வர மாதிரி இருக்கும். காரு பைக் நீங்கள் வந்து தாராளமாக வந்து எடுத்துகிட்டு வரலாம். ஃபேமிலியோட கூட வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேஃப்டியாக தான் இருக்குது. சேஃப்டியான ஒரு பிளேஸ் தான். இந்த ஆஃப் ரோட்டில் நீங்கள் கிட்ட போயிட்டு அந்த மலையை கிட்ட வந்து நீங்கள் ஜஸ்ட் நெருங்கிட்டு அங்கேயே வந்து கார் அண்டு பைக் நீங்கள் வந்து பார்க்கிங் பண்ணிக்கலாம். அங்கேருந்து ஒரு 2 மினிட்ஸில் வந்து அந்த கோயிலை நம்ம வந்து முருகர் கோயிலை பார்வையிடலாம். இங்கே இந்த முருகர் கோயில் சோசியல் மீடியாவில் ரொம்ப ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. நம்ம வீடியோவையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்களே தவிர சப்ஸ்கிரைப் வந்து வரவே மாட்டுதுங்க. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண எனக்கு வீடியோஸ் போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையுங்க. அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு வைரலாக போய்கிட்டு இருக்கு இந்த முருகன் கோவில். யாரெல்லாம் வந்து இந்த முருகன் கோவிலுக்கு இன்னும் வரல, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து போயிருக்கீங்க, உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கடைகள் நடத்துகிற ஒரு கடைக்காரர்கிட்ட நம்ம வந்து விஷயத்தை கேட்க போகிறோம்.
கோயில் தான் வந்திருக்கேன்.
ஆ சொல்லுங்க சார்.
கோயில்ல எப்படி இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காகவே இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியா ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து திருத்தணியிலேருந்து
ஆமாங்க. ஓகே.
சூப்பராக யாருன்னா பார்த்து இருக்கு.
இது வந்துங்க வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா தாங்கல் கிராமத்தில் நடராஜன் மற்ற கஸ்தூரம்மா அவர்கள் லேண்டு இது. அந்த கல்குவாரை. இதுல வந்து திடீர்னு முருகர் வந்து உருவாகிக்கிறதா ஊர் ஜனங்களுக்கு தெரிய வந்தது. அதை வச்சு கடுகுடி பஞ்சாயத்தார் வந்து சேர்ந்து இதை நிர்வாகம் பண்ணின்னு இருக்கிறாங்க இப்போத்துக்கு. இது கல்குவாரிக்கு சொந்தமான இடமா இல்லை கடுகுடி பஞ்சாயத்துக்கு ஊருக்காருக்கு சொந்தமானதான்னு இன்னும் தீர்மானம் வரல. ஜனங்களுக்கு சிலை இருக்குது, சாமி இருக்குதுன்றதுனால வந்து எல்லாம் பப்ளிக் பண்ணின்னு பார்த்துட்டு போயின்னு இருக்கிறாங்க சார்.
இப்போ ட்ரெண்டிங்காக இருக்க சோசியல் மீடியா ஃபுல்லாகவே ட்ரெண்டிங்காக இருக்கு.
ಇದು ನೋಡ್ಕೊಳ್ಳಿ. ಬೇಗ.
ஆமா,
எப்படி மக்கள் எப்படி பார்க்குறாங்க அந்த கோயிலை?
மக்கள் வந்து சாமியை தான் பாக்குறாங்க. யார் லேண்டு யாருது என்னன்றது தெரியல, பார்க்கல.
தெரியல மக்களுக்கு தெரியல.
ஜனங்க வந்து சாமி இருக்கிறதுனால ஜனமா வந்து பார்த்துன்னு போறாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான ஜனம் வந்துன்னு போயின்னு இருக்கிறாங்க சார். இதை வந்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இங்க புதுசா உருவாக்கணும்ட்டு ஐடியால இருக்கு சார்.
ஐடியால இருக்கு ஆல்ரெடி.
ஐடியால இருக்குது. கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணோம், இங்க பெருசா கோயில் கட்டுற மாதிரி ஐடியாலாம் இருக்குது.
இப்போ அந்த கோயிலை வந்து நைட்டும்
ஜனங்களும் அதான் விரும்புறாங்க. இந்த சுத்தி பக்கம் ஊரு ஜனம் மொத்தம் கோயில் கட்டி கோயில் கட்டணும், முருகர் சிலை உருவாகணும், கோயில் உருவாகணும்ட்டு எல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கிறாங்க சார்.
இன்ட்ரெஸ்டா இருக்காங்க.
இன்ட்ரெஸ்டா இருக்கிறாங்க ஜனங்க.
இப்போ கோயில் வந்து நைட்டும் பகலுமா அந்த நிர்வாகம் பண்றது
நம்ம கடுகுடி பஞ்சாயத்து தலைவர் வந்து அவர் மூலியமா வந்து எல்லாம் செஞ்சு ரெடி பண்ணிக்கிறாரு.
அது போதும், அது குடு, போ, தண்ணி ஊத்தாத, தண்ணி ஊத்தாத, ஊத்தாத.
அவங்க தான் நிர்வாகம் பண்ணிக்கிறாங்க.
நைட்டும் பகலுமா இருக்கும்ல, ஒரு ஆள் வரைக்கும்
இருமஞ்சம்மா தரேன்.
நைட்டு பகலுமா ஆள் இருக்கிறாங்க. பஞ்சாயத்துக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே நைட்டில் 10 பேர் 20 பேர் படுக்கிறாங்க.
பாத்துக்க ஆள்
எல்லாருக்கும் அன்னதானம் கொடுக்குறாங்க. டெய்லி 3 டைம் அன்னதானம் பண்றாங்க.
அன்னதானம் நடக்குதா?
நடக்குது. ஜனமா ரொம்ப சந்தோஷமா போயின்னு இருக்கிறாங்க. எந்த தொந்தரவு இல்லாம இது வரைக்கும் நல்லா போயின்னு இருக்குது. ஓகே சொல்லுங்க.
ஓகே, நன்றி ஐயா.
இங்கேருந்து நாங்கள் வந்து நடந்து அந்த கோயிலாண்ட போயிட்டோம். அந்த கோயிலாண்ட இந்த கோயிலை கண்டுபிடித்த அந்த அருள்வாக்கு வந்து இந்த சாமி சிலை இங்கே தான் இருக்குது சொல்லிட்டு கண்டுபிடிச்ச சாமியார்கிட்ட வந்து நம்ம இப்போ வந்து அவர்கிட்ட கேட்டோம். அவர்கிட்ட இருந்து வந்த பதில் இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
நம்ம திருத்தணில இருந்து வந்திருக்கோம். எப்படின்னா திருத்தணில இருந்து ஒரு 200 கிலோமீட்டர்ஸ் சரௌண்டிங்ல இன்னும் எல்லாமே கோவில் இல்லை ஒரு மலை ட்ரெக்கிங் பாயிண்ட் அந்த மாதிரிலாம் நிறைய வீடியோஸ்லாம் போட்டு இருக்கோம். இப்போ சமீபத்துல இந்த முருகன் கோவில் வந்து சிலை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இன்ஸ்டாகிராம்ல. அதனாலதான் வந்தோம். உங்களை தேடி வந்தது ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
எப்படி ஐயா இது, எப்படி இது விசித்திரமா இருக்கு ரொம்ப இது.
ஐயா, எங்கள் ஊர் தலைவர் கிரிதரனே, அவர் நினைவு கனவுல வந்து அப்பப்போ வந்து நினைச்சா மயில் வந்து கொத்துற மாதிரி, முருகர் வர மாதிரி.
இது எத்தனை மாசத்துக்கு முன்னாடி வந்துச்சு?
ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னே அது மாதிரி போயின்னு இருந்துக்குது.
ம்.
அப்புறம் இவர் வந்து பிரித்தியா தேவன்றது ஒரு சாமியார் இருக்கிறார், சென்னையில் இருக்கிறார் அவர்.
ஓகே.
அவர்கிட்ட இவர் கேட்டது, சாமி எனக்கு அப்போ இந்த மாதிரிலாம் வருது கனவுல, நான் என்ன பண்றது, என்ன அதுக்கு பிரச்சனை, ஏதாவது வீட்டு பிரச்சனை இல்லைன்னா ஒன்றும் கிடையாது, உனக்கு முருகர் அருள் உங்க ஊருக்குள்ள இருக்குது, இன்னும் 2-3 மாசம் போட்டோம், ஆடி மாசம் ஃபர்ஸ்ட்லேயே நாங்கள் சொல்லும் போது நான் அருள் வந்து கேட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் நான் தகவல், அந்த இடத்துக்கு நீங்கள் ஊர் மக்கள்லாம் கூட்டின்னு போன்னு சொன்னது. அப்புறம் இவருக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னே திரும்பி மறுபடியும் சொல்லிக்கிறாரு. அவரு இருங்க இன்னும் 2 நாள் இருக்குது, ஆடி மாசம் நான் கேட்டு சொல்றேன்னு, ஆடி மாசம் நாளைக்கு காலையில் போறேன்னு நீங்க நைட்டு சொல்லிக்கிறாரு சாயங்காலமா, இந்த மாதிரி இருக்குதுப்பா, நான் கனவுல வந்து சொல்லிட்டாரு, நான் சோதிச்சு பார்த்துட்டேன், நீங்க ஊர் மக்களாம் உங்க எல்லையில கருப்புறம் வச்சுட்டு கும்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுன்னு போ, முன்ன புத்து இருக்கும், பின்னாடி முருகர் சிலை இருக்கும், ஆனா தேடணும் கண்டிப்பா இருக்குது, தேடி பாருங்க ஆண்டவங்க. நாங்களும் ஒரு 10 பேர் 15 பேர் என் மேல வந்தது, எங்க மேல வந்தது
யார் மேல சாமி வந்துச்சு? உங்க மேல வந்தது. உங்க மேல உங்க கூட வந்து ஒரு 4-5 பேர் கூட வந்தாங்க.
மொத்தமே ஒரு 20 பேர் 10 பேருக்கு மேல வந்தோம் நாங்க.
அந்த 20 பேர் கூட வந்தாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி தள்ளி.
ஆமா, தனித்தனி எல்லாமே தனித்தனி தனித்தனி அவங்கவுங்க அங்கங்க யார் யார் கிடைக்குதுன்னு தேடுனது.
நானு கேள்விப்பட்டதுல நீங்க வந்து தனியா போன மாதிரியும், உங்க பின்னாடி ஒரு 5 பேர் 10 பேர் வந்த மாதிரியும், நீங்க கத்துற மாதிரியும்,
அதுதான் எல்லாமே அங்கங்க. ஆமா, அங்கங்க இருந்தது, அங்கங்க அதெல்லாம் அந்த மேடு இருக்கு பாரு.
அப்புறம் அவங்க பயந்துகிட்டு போன மாதிரி இந்த மாதிரி.
ஆமா, அந்த மேடு இருக்கு பாரு, அதெல்லாம் கூட பார்த்துட்டு வந்துட்டோம். அந்த ஒரு பிட்டின்ச்சு இதை பார்க்கலான்னு வரும்போது ஒரு ஆள் வந்து இங்க வந்து ஐயோ பாம்பு என்னவோ சாப்பிட்டு ஆமான்ட்டு எடுத்துருக்குதானு. சரி எங்கடா என்னடான்ட்டு நான் ஓடி வந்தேன்.
ம்.
ஓடி வந்து இதே இடம் தான், இதே இடத்துல வந்து இப்படி நின்று இப்படி எட்டி பார்த்தேன்.
இதே இடம். ம். ம்.
அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அதுக்கு மேல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது.
தெரியல. கண்டிப்பா.
அப்புறம் இவங்க கூட இருக்கிறவங்க வீடியோ எடுத்துக்கிறாங்க. அப்படியே இது மாதிரி ஃபுல் பொதாரு அப்படியே இந்த கல் சந்தில நுழைஞ்சிட்டு இருக்கிறேன்.
ம்.
நுழைஞ்சு போயிட்டு அப்படியே புரண்டி எடுத்துட்டு இருக்கிறேன். சிலை வந்து திருச்சி வரைக்கும் வந்து கழுத்து வரைக்கும் அப்படியே இது வரைக்கும்.
அப்படியே கழுத்து மேல இப்ப இறங்குற மாதிரி அப்படியே தெரியுது.
உள்ள கொஞ்சமா தான் அப்போ என்னால முடிஞ்ச வரைக்கும். அப்புறம் அருள் வர்றது வரைக்கும் கலாரி அதுக்கு மேல விட்டுது.
இந்த அதான் அருள வந்து அது நம்ம இது பண்ணி
அப்படியே ஒரு அரோகரா அரோகரன்னு கத்தி அப்படியே புரண்டி எடுத்துட்டு இருக்கிறேன்.
கத்துறீங்க. அவங்க என்ன நினைச்சுக்கினாங்க, இது என்னடா இது ஏதோ அதான் ஏதோ ஒண்ணு கத்துறாங்களே, ஏதோ ஒரு மாட்டிக்கினாரு ஆபத்துல அப்படின்ற மாதிரி அவங்க கத்திக்கிறாங்க நினைப்புல.
அவங்க பயந்துட்டாங்க. இந்த பாம்புன்ற வேலைகள் அங்கங்க பிரிஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு அந்த நினைப்பு தான் இருக்குது, ஏதோ இவங்களை இருக்குது, நம்ம எல்லாமே ஓடிட்டுமே, இவன் ஏதோ பாம்பு கும்பு ஏதோ பிடிச்சிச்சேன்னா வாங்கடா வாங்கடா ஓடியாங்கடா ஓடியாங்கடான்ற எல்லாம் வந்தது. என் பின்னாடியே வந்து அப்படின்னா சிலை இருந்து கண்டுபிடிச்சி அந்த முள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி அப்படின்னா என்னை வெளியே எடுத்து அப்படின்னா சிலை கண்ணு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கையில் எடுத்து அப்படியே விட்டாங்க. அப்போ அருள் வந்து சொல்லிக்கணும், தலையெல்லாம் அழுக்க மேலே தோட்டினா உயிர் இருக்காது, எப்படி இருக்கணும் அப்படியே இருக்கணும், என்ன ஏதோ ஏதோ பண்ணா மொத்த பேர் வராங்க.
இப்ப இங்க கிராம மக்கள்லாம் வராங்களா கோவிலுக்கு? இது கோவில் கட்டணும்னு விருப்பம் இருக்கா கிராம மக்கள்?
இருக்குது, கொஞ்சம் லேட்டா நடக்கும், ஆனா நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா அங்க வந்து ஒரு கோவில் கட்டி ஒரு சிறப்பான.
இது வெள்ளி தேவானை, இது வெள்ளி தேவானை சென்ற முருகர் இருக்காரு கோயில் புத்து பாருங்க, கரெக்டா இருக்கு, அதே காட்சி இருக்குங்களா?
ஓகே ஓகே. கவர் பண்ணிக்கோ கேமரா.
அப்படியே பாருங்க, வெள்ளி தேவானை சென்டர்ல முருகர் இருக்காரு பாருங்க.
வள்ளி தெய்வான நடுவுல முருகர். இது கண்டிப்பா கோவில் கட்டி ஒரு சிறப்பா பண்ணுங்க.
இதுக்குள்ள சர்ப்பம் கூட இருக்குன்னு ஒரு ஆள் பாத்துக்கிறாங்க, அதை நான் இன்னும் இது வரைக்கும் பார்க்கல.
இல்ல நீங்க சிறப்பா கோவில் கட்டி சிறப்பா பண்ணுங்க. எங்களால முடிஞ்ச ஹெல்ப் நாங்க வந்து பண்றோம்.
சரிங்க, சரிங்க ஐயா, சரிங்க, நன்றிங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
அரோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஏன் லைக் பண்ண சொல்றேன்னா, நீங்க லைக் பண்ண பண்ண இந்த வீடியோ எல்லாருக்கும் போய் சென்றடையும். அது சென்றடையும் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் மறுபடியும் மறுபடியும் வந்து நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்னா, சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண எனக்கு வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக அமைங்க. இந்த மாதிரி முருகன் கோவிலெல்லாம் நம்ம மக்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்தணுங்க. இந்த முருகன் கோவில் யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முருகன் கோவிலை பற்றி உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக வந்து கருத்தாக பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் ஒரு இடத்துல இருந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். வணக்கம், லோக்கல் டிராவலர்.